ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோரும். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு திருவிளையாடல் புராணத்திலே இருபத்தி நான்காவது படலமாக இறைவன் சொக்கநாதர் கால் மாறி ஆடிய படலம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். விக்கிரம பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக நல்லாட்சி பண்ணி கொண்டிருக்கிறான், நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறான். அவனுக்கு வயது மூப்பு காரணமாக தனது மகன் ராஜசேகர பாண்டியனுக்கு முடிசூட்டி மன்னனாக்குகிறான். ராஜசேகர பாண்டியனும் தனது தகப்பனாரைப் போலவே மதுரையை நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்திலேயே வாரிசு அரசியல், அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் மகன், மகனுக்கு அப்புறம் பேரன், இவங்க தான் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற விதி அந்த காலத்திலே இருந்திருக்கு போல இருக்கு. அது தொன்று தொட்டு இந்த காலம் வரைக்கும் இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருந்துக்கிட்டே இருக்கு. இதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராஜசேகர பாண்டியனும் பட்டம் சூட்டி மதுரை மாநகரை சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்கிறான். மன்னன் என்றால் அறுபத்தி நாலு கலைகளையும் கற்க வேண்டுமே. இவனும் கற்கிறான். எத்தனை க கலைகளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு கலைகளை கற்று தேர்ச்சி பெற்று விடுகிறான். அறுபத்தி நான்காவது கலை ஆடல் கலை, பரதக்கலையை மட்டும் கற்க வேண்டாம் என ஒதுக்கி விடுகிறான். ஏன் என்று கேட்டால், நான் வணங்கும் இறைவன் சொக்கநாதர் ஆடிக்கொண்டே இருக்கிறார். ஆகையால் அவருடைய ஆட்டத்திற்கு அந்த ஆட்டத்தை நானும் ஆட விரும்பவில்லை. அதாவது இறைவன் பார்த்தீங்கன்னா அம்பலத்தில் ஆடுறார், நாமெல்லாம் சம்பளத்துக்கு ஆடுறோம் வாழ்க்கையில். ஒருத்தர் பெயிண்டர் வேஷம் போட்டு ஆடுறார், ஒருத்தர் மெக்கானிக்கை ஆடுறார், ஒருத்தர் ஹோட்டல் வச்சு ஆட்டம் போடுறார். இப்படியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தரும் சம்பளத்திற்காக ஆடிக்கொண்டிருக்கிறோம். வாழ்க்கை என்ன சக்கரம் ஓட வேண்டுமே, அதற்கு பணம் தேவை. அப்போ பணம், ஊதியம், உத்தியோகம் பார்த்தால்தான் ஊதியம் வரும், சம்பளம் வரும். ஆக நாமெல்லாம் சம்பளத்திற்காக ஆடுபவர்கள். இங்கே இறைவன் அம்பலத்திலே ஆடுகிறான். அம்பலத்திலே ஆடும் இறைவன் ஆடிய ஆட்டத்தை நான் ஆட விரும்பவில்லை. அந்த அறுபத்தி நாலு க அறுபத்தி நாலாவது கலை பரதக்கலையை நான் கற்க விரும்பவில்லை அப்படின்ட்டு அந்த ஒரு கலையை மட்டும் அந்த ராஜசேகர பாண்டியன் கற்கவில்லை. இந்த சமயத்தில் சோழ நாட்டிலிருந்து ஒரு புலவர் ராஜசேகர பாண்டியன் அரண்மனைக்கு வருகிறார். புலவர்களுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அரசர்களை புகழ்ந்து பாடி பலவித பரிசுகளை பெற்றுச் செல்வார்கள். அரசரும் மகிழ்ந்து தன்னை புகழ்ந்து பாடுகிறார் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ, தங்கமோ பொன்னோ வைரமோ பட்டாடைகள் கொடுத்து அனுப்புவார்கள். இங்கே சோழ நாட்டிலிருந்து ஒரு புலவர் வருகிறார். மன்னனை பார்த்து அவரிடம் சற்று உரையாடி கொண்டிருக்கிறார். அப்பொழுது ராஜசேகர பாண்டியன் அறுபத்தி நான்காவது கலையாகிய ஆடல் கலையை கற்கவில்லை என தெரிந்து கொள்கிறார் அந்த புல புலவர். அப்போ சொல்கிறாரு, மன்னா, எங்கள் சோழ நாட்டு அரசன் அறுபத்தி நாலு கலைகளையும் கற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறார். நீங்களோ அறுபத்தி மூணு கலைகளை தான் கற்றிருக்கிறீர்கள். ஆகையால் எங்கள் மன்னனை காட்டிலும் நீர் சற்று குறைவுதான், ஒரு கலையை கற்கவில்லையே. ஆக அறுபத்தி நாலு கலைகளை கற்காத உங்களிடம் உங்களை பற்றி புகழ்ந்து பாடி பரிசு பெற எனக்கு விருப்பமில்லை அப்படின்ட்டு அந்த புலவர் கிளம்புறாரு. ஆனாலும் மன்னன் பார்க்கிறான். ராஜசேகர பாண்டியன் மந்திரிகளை அழைத்து அவருக்கு தகுந்த உபச்சாரங்களை செய்து பரிசுகளை கொடுத்து அனுப்புங்கள் அப்படிங்கிறார். அதற்கு அந்த புலவரோ மறுக்கிறார். கட்டாயப்படுத்தி பரிசுகளை கொடுத்து அனுப்புகிறார்கள். புலவரும் சென்று விடுகிறார். அரசன் அன்று இரவு தூங்க போகிறான். தூங்கும் பொழுது பலவித சிந்தனைகள் அவன் மனதிலே தோன்றுகிறது. ஒரு சாதாரண புலவர் சோழ நாட்டிலே இருந்து வந்து என்னிடம் பரிசு வாங்காமல் மறுத்து செல்கிறான். நானோ கட்டாயப்படுத்தி தான் அவருக்கு பரிசுகளை கொடுத்து அனுப்பினேன். இது எனக்கு ஒரு சற்று மன வருத்தமாகத்தான் இருக்கிறது. அறுபத்தி நாலாவது கலைகளாகிய இறைவன் ஆடிய கலைகளை நான் கற்றால் என்ன அப்படின்ட்டு இறைவன்கிட்ட போய் பெர்மிஷன்லாம் கேட்குறார். இறைவன் எதைத்தான் கொடுக்க மாட்டான், அதெல்லாம் நீ கற்றுக்கலாம் அப்படிங்கிறார். சரின்னு சொல்லிட்டு இவர் ராஜசேகர பாண்டியன் அமைச்சர்களை கூட்டி, நான் பரதக்கலை ஆடல் கலையை கற்க வேண்டும், அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்யுங்கள் அப்படிங்கிறார். அரசர் உத்தரவாயிச்சே, அமைச்சர்கள் எல்லாம் பறந்துக்கிட்டு போய் ஓடி ஆடி அதற்கான அரசருக்கு வேண்டிய காலில் மாட்டக்கூடிய சலங்கைகள், அந்த பரதநாட்டிய உடைகள் எல்லாத்தையுமே அளவெடுத்து தச்சு எல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. ஒரு சுப நன்னாளிலே பரதக்கலையை கற்றுக்கொள்கிறான். ஆடுறான் ஆடுறான் ஆடிக்கிட்டே இருக்கான். காலெல்லாம் வலிக்குது, காலில் கொப்பளங்கள் வந்து காலெல்லாம் வீங்கி விடுகிறது. அப்போ மருந்தெல்லாம் போட்டு அந்த புண்ணெல்லாம் ஆத்துறாங்க. மீண்டும் ஆடுகிறான். மீண்டும் மீண்டும் காலில் கொப்பளங்கள் புண்ணு வருகிறது. இவனுக்கு, ராஜசேகர பாண்டியனுக்கு ஒரே மன வருத்தம். நாம் சிறிது காலம் ஆடியதற்கு நமது காலில் கொப்பளங்கள் புண்ணெல்லாம் வந்து நீர் வடியுது. நம்மையாளும் இறைவன் சொக்கநாதர் நித்திய காலமும் வருடா வருடம் முழுவதும் ஆடிக்கொண்டே இருக்கிறார் அம்பலத்திலே, அவருக்கு கால் வலிக்காதா அப்படின்ட்டு நேர கோவிலுக்கு போகிறான். இறைவா, இது என்ன? நான் சிறிது காலம் ஆடியதற்கே எனக்கு காலெல்லாம் வலிக்குது, நீயோ இடைவிடாமல் ஆண்டுதோறும் ஆடிக்கொண்டே இருக்கிறாய், உனது பாதங்கள் வலிக்காதா, கால்கள் நோகாதா அப்படின்னு கேள்வி கேட்டு, நீ இடது காலை தூக்கி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், சற்று ஓய்வெடுக்கும் வகையில் வலது காலை தூக்கி ஆடு அப்படிங்கிறார். அதற்கு இறைவன் மௌனமாக இருக்கிறார். ராஜசேகர பாண்டியன் பார்க்கிறான். இறைவா, நான் சொல்வதை உனது காதுகளுக்கு விழவில்லையா? அப்படி நீர் கால் மாறி ஆடவிடை ஆடவில்லை என்றால் எனது சிரசை துண்டித்துக் கொள்வேன் அப்படின்னு தனது உரையில் உள்ள வாளை எடுத்து அப்படியே தனது கழுத்தை வெட்ட போகிறான். இறைவன் உடனே அவன் முன்ன முன்னே காட்சியளிக்கிறார். ராஜசேகர பாண்டியா, சற்று பொறு, ஏன் இவ்வளவு அவசரம்? பரதக்கலையை கற்றுக்கொண்டாய், அதற்கு எனக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லாவும் நீ ஆடுற, நான் எனது வேலையே ஆட்டம்தான், ருத்ரதாண்டம் ஆடுவதுதான் எனது வேலையே, அதில் இது ஒரு ஆட்டம், அவ்வளவுதான் அப்படிங்கிறார். ஆனந்த ஆனந்த தாண்டவம் அப்படிங்கிறார். அப்போ ராஜசேகர பாண்டியன், இறைவா, நீ சொல்வதெல்லாம் சரிதான், ஆனால் நீ ஆடிக்கொண்டிருப்பது எனக்கு கால் வலிக்கிறது வலிக்கிறது போல் இருக்கிறது. நீ என்ன செய்யணும் கேட்டால், வெள்ளி அம்பலத்திலே கால் மாறி ஆட வேண்டும், சற்று ஓய்வு எடுத்துக்கொள் அப்படிங்கிறார். உடனே இறைவன் ராஜசேகர ராஜசேகர பாண்டியனை பார்த்து, சரி, உனது ஆசை நிறைவேற்றப்படும் அப்படின்னு எப்பொழுதுமே இடது காலை தூக்கித்தான் ஆடிக்கொண்டிருப்பார். மதுரையிலே வெள்ளி அம்பலத்திலே மாறாக வலது காலை தூக்கி ஆடுகிறார். இதை மன்னரும் மக்களும் பார்த்து பரவசமடைகிறார்கள், ஆனந்தப்படுகிறார்கள். ஆகா, இறைவனின் செயலே செயல் அப்படின்ட்டு இறைவனை கையெடுத்து கும்பிட்றாங்க. மதுரையிலே கால் மாறி ஆடியதால், வெள்ளியம்பலத்திலே கால் மாறி ஆடியதால் திருவிளையாடல் புராணத்திலே இருபத்தி நான்காவது படலமாக கால் மாறி ஆடிய படலம் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறோம். அதாவது மதுரை என்றாலே மாற்றம் உண்டு என்பதற்கு ஓர் உதாரணமே இந்த கால் மாறி ஆடிய படலம். இருபத்தி மூன்றாவது படலமாக கால் மாறி ஆடிய படலம் வருகிறது. அதாவது இருபத்தி மூணாம் நான் பார்த்துருவோம். இருபத்தி நான்காவது படலமாக கால் மாறி ஆடிய படலமாக வருகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.